அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் M A W S மூலமாக வெளிவரக்கூடிய வெளிவரப்போகின்ற ஒவ்வொரு அறிவிப்புகளையும் அதுக்குண்டான ப்ராப்பர் டேட்டாவோட நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஏடபிள்யூஎஸ்ல வந்து போஸ்ட் ஆர்டர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. appointment order எப்போ வரும், ஏன் தாமதமாகுது அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நமக்கு தெரிந்த சோர்ஸோட நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம கடந்த வாரம் கூட ஒரு ரெண்டு வீடியோ அப்லோடு பண்ணோம். அது வந்து நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள்னால இந்த appointment order தரது வந்து தாமதமாகலை, அப்படி இருந்தால் அவங்களுடைய வெப்சைட்லேயே அவங்க அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை இந்த மற்றவங்க சொல்கிற மாதிரி கமெண்ட் டைப் பண்ணுற மாதிரி நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள்னால இது வந்து தாமதமாகிற மாதிரி இருந்தா அப்படின்னா, நீதிமன்றங்களில் உள்ள இந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமாக போடப்பட்ட பல்வேறு வழக்குகளில் பிஎஸ்டிஎம் வழக்கில் மட்டும்தான் இதுக்கு இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்டேவை கேன்சல் பண்ணணும்னு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸை வந்து அவங்க முறையாக ஹியரிங் கொண்டு வந்தாலே இந்த வழக்கு வந்து விரைவில் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம இப்போ பண்ணியிருந்தோம். நம்ம பொறுத்தளவுக்கு வழக்குகள்னால இந்த appointment order டிலே ஆகலைங்கிறது தான் நமக்கு தெரிஞ்சு வந்து நம்ம நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ இத்தகைய சூழ்நிலை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வழக்குகள்னால தாமதமாகுதோ இல்லையோ, இல்லை வந்து டிபார்ட்மெண்ட் உள்ள ஒர்க்குனால தாமதமாகுதோ இல்லையோ, அதனால வந்து போஸ்ட் ஆர்டர் வாங்கி appointment order வந்து இன்னும் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்களுடைய ஒவ்வொரு நாளும் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ அவங்க நமக்கு வந்து சார் என்ன நடக்கும், என்ன வந்து பண்ண போகிறாங்க அடுத்து, இந்த போஸ்டிங் போடுவாங்களா, இல்லை இல்லை இது வந்து முன்னேற்றமாக இருக்கா, இல்லை அப்படியே இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்களான்னு எதுவுமே தெரியலை, அவங்களும் அப்டேட் பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொல்கிறது தான் இதனுடைய ப்ராசஸ் வந்து அவங்களுடைய ஆஃபீஸில் வந்து போய்கிட்டு இருக்கு. முப்பத்தி ஒன்று மூணு மார்ச் முப்பத்தி ஒன்று தான் கடைசியாக இவங்க அப்டேட் பண்ணது. அதுக்கு பிறகு ஏப்ரல் மே ரெண்டு மாதம் எந்த அப்டேட்டுமே இல்லை. அதனால வந்து ரெண்டு மாதங்கிறது போஸ்ட் ஆர்டர் வாங்கி appointment order வாங்க வாங்குறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு அதிகமாக அதிகமான நாளாக தெரிஞ்சாலும் நம்ம டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி இதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு மாதங்கிறது ஒரு அதிகமான நாட்கள் இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு இது. இந்த ரெண்டு மாதங்கிறது அந்த கேஸ்னால இந்த வழக்கு appointment தரமாட்டாங்க அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்கிறதுக்கு ஒரு ஏதுவாயிடுச்சு. நம்ம சொல்கிறோம் appointment order விரைந்து வரணும்னா நீதிமன்றங்களில் உள்ள வழக்குனாலதான் தாமதமாகும்னு சொல்கிறாங்க இல்லையா. அப்போ இது வந்து நமக்கு அது உடன்பாடு இல்லை, இருந்தாலும் மற்றவங்க சொல்கிறதுனால அந்த வழக்கு வந்து விரைந்து முடிக்கணும்னா ஹியரிங் கொண்டு வந்தால் முடிச்சிடலாம் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து இல்லை இந்த வழக்கு ஒன்று இந்த appointment order கொடுக்கணும், இல்லைன்னா இந்த வழக்குனால இல்லை வேறு காரணங்களுக்காக நான் இப்போதைக்கு ஏதாவது ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க அவங்க வந்து ஒரு ஒரு ஆர்டர் ஆர்டர் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த appointment order வந்து ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. எந்த இதுனாலையும் இந்த appointment order வழங்குறது நிப்பாட்டப்படலை, நிறுத்தப்படலைன்னு சொல்லி எம்ஏடபிள்யூஎஸ் உடைய அந்த ஆண்டறிவிக்கையில் தெளிவாக போட்டிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு இப்போ இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீங்கள் காட்டுறேன், உங்களுக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் Municipal Administration and Water Supply டிபார்ட்மெண்ட்டுடைய policy note ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்த எம்ஏடபிள்யூஎஸ் உடைய பாலிசி நோட். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமைச்சர் கே என் நேரு சார் பேர் போட்டிருக்கு, ஓகேங்களா? அதில் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேஜ் இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு பேஜ் இருக்குது. இதில் இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அவங்களுடைய என்னென்ன ஸ்கீம் கொண்டு வராங்க, என்னென்ன ஸ்கீம் போய்கிட்டு இருக்கு, அடுத்து என்னென்ன பண்ண போகிறாங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதிகளில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் இவங்க பண்ண போகிறாங்க, அப்புறம் வந்து இந்த முனிசிபல் வாட்டர் முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டில், வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட்டில், வாட்டர் போர்டில், இந்த மாதிரி ஒவ்வொரு போர்டு வைஸாக புதிய ஸ்கீம் என்ன வருது, அதுக்கு எவ்வளோ ஃபண்ட் ஒதுக்கியிருக்காங்க, ஏற்கனவே போய்கிட்டு இருக்க ஸ்கீமுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, முடிஞ்ச ஸ்கீமை எப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க, அடுத்து வந்து இது போக மத்திய அரசாங்கத்தினுடைய உதவி மூலமாக என்னென்ன ஸ்கீம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் லிஸ்ட்டு தான் இந்த பாலிசி நோட். மொத்த பேஜ் வந்து ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. இதில் சரி ஓகே இருக்கட்டும், இதில் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா, நமக்கு தேவையான இந்த எம்ஏடபிள்யூஎஸ் உடைய ஜாப் அதை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா விஷன் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா இந்த எம்ஏடபிள்யூஎஸ் உடைய appointment order process போய்கிட்டு இருக்கா, இல்லை ஸ்டாப் ஆகிட்டாங்களா, இல்லை எப்போ வரும் அப்படிங்கிறது தான். அதை பற்றிய ஒரு டீட்டெயில்டு அறிவிப்பை இந்த பாலிசி நோட்டில் அவங்க கொடுத்துருக்காங்க தெளிவாக. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்க போகிற இதுதான் H R department, human resource development. உங்கள் அனைவருக்குமே தெரியும், ஒரு டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேலைவாய்ப்பை ஃபில்லப் பண்ணணும், எவ்வளோ வேலைவாய்ப்பு வேக்கண்ட்டாக இருக்குது, எல்லா வேலைவாய்ப்பையும் ஃபில்லப் பண்ணுறதா இல்லை அதில் ஒரு பகுதியை மட்டும் ஃபில்லப் பண்ணுறதா அப்படின்னு பார்த்து ஃபில்லப் பண்ணுறது தான் இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், ஹெச்ஆர் சொல்லுவாங்க இல்லையா, ஹெச்ஆர். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதை தெளிவாக போட்டிருக்காங்க. அதில் அந்த ஹெச்ஆர் கீழே பார்த்தீங்கன்னா recruitment of engineers and technical ஸ்டாஃப்னு போட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்ஸ் have been taken, ஓகேங்களா, steps have been taken to fill up six one three assistant engineer, one sixty eight assistant engineer planning, four twenty seven work inspector, two nought five overseer, one seventy seven draftsman, twenty four J E, one fifty three J E planning, one nought two town planning inspector, two fifty seven technical assistant, four four three sanitary inspector post, totaling two thousand five hundred sixty nine vacant post in the municipal administration, town panchayat administration, Greater Chennai Corporation, Tamil Nadu Water Supply and Drainage Board and Chennai Metropolitan Water Supply and Sewage Board under the control of Municipal Administration and Water Supply Department and appointments orders are to be issued soon அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ நம்ம இதில் ஃபாலோ பண்ண என்ன, நமக்கு இதில் இதில் தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது போஸ்ட்டை கூடிய விரைவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பண்ணக்கூடிய ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டாங்க. இஷ்யூடு சூன் போட்டாங்க. Steps have been taken to fill up. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறதுக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் தேர்வு முடிஞ்சு இந்த M A W S, G C C, town panchayat, water supply board, அப்போ சென்னை மெட்ரோ வாட்டர்னு இந்த அஞ்சு விதமான டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறதுக்கான ஸ்டெப்பு எடுக்கப்பட்டு அதன் மூலமாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து தரக்கூடிய சூழ்நிலை விரைவில் போட்டிருக்காங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் விரைவில் தராமன்னு இவங்க அறிவிக்கப்பட்டிருக்காங்க பாலிசி நோட்டு. அந்த பாலிசி நோட்டில் எப்படி போட்டுருக்காங்க அப்படின்னா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரக்கூடிய ப்ராசஸ்ஸு அங்கே வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டு இருந்து அர்த்தம். எந்த காரணத்தினாலையும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை ஹோல்டு பண்ணலை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது தெளிவாக. ஏதாவது வழக்குகள்னாலேயோ இல்லை வேற ஏதாவது விஷயங்களாலேயோ அது ஸ்லோ ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து விரைவில் வழங்கக்கூடிய வேலைகளை எம்இடபிள்யூ டிபார்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த பாலிசி நோட்டில் சொல்லியிருக்காங்க. சார் பாலிசி நோட் தானே, இது வந்து ஏற்கனவே நல்லதாக இருக்கலாம்ல அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். அதாவது இந்த பாலிசி நோட்டில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுன்னு தான் போட்டிருக்காங்க. அப்போ இருபத்தி அஞ்சு இருபத்தாறுங்கிறது இந்த ஃபினான்சியல் இயராக இருந்தால் ஏப்ரலுக்கு மேலே தான் வந்திருக்கணும். அப்படி இல்லை இந்த வருஷம் இந்த வருஷம் இந்த வருஷம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்பயே போட்டாங்க அப்படின்னா கூட, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் அவங்களுடைய ஃபினான்சியல் ஃபினான்சியல் இயரில் தான் இந்த பாலிசி நோட்டு இதெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுன்னா அது வந்து ஏப்ரல் ஒன்றுலேருந்து இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் உள்ள ஃபினான்சியல் இயர் தான். ஸோ அப்போ ஏப்ரலுக்கு மேலே தான் இவங்க இது பண்ணுறாங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று மூணில் தான் லாஸ்ட் அப்டேட்டை இந்த டிபார்ட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது ஏப்ரலில் வெளியான இந்த அறிவிப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை இருந்தால் சொல்கிறேன், இருந்தால் ஏப்ரலில் வெளியாகி இருந்தால் கூடிய இவங்க போட்டிருக்கக்கூடிய இந்த கூடிய விரைவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கலாம் அப்படிங்கிற பாஸ் வந்து போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இல்லை அவங்க அந்த அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரக்கூடிய ஏதாவது ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஹோல்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்கங்கிறது தான். ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்த பாலிசி நோட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்போதுக்கு மேற்பட்ட போஸ்ட்டுகளை ஃபில்லப் பண்ணி அதுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு கூடிய விரைவில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கக்கூடிய அந்த இதில் அந்த ஸ்டெப்பில் எந்த வித இடையூறும் இல்லைங்கிறது தான் நம்ம வந்து நமக்கு இன்ஃபார்ம் நம்ம நம்ம அளவுக்கு எத்தனை அளவுக்கு நம்ம வீடியோ போடுறோம், நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம். கடந்த லாஸ்ட்டாக நம்ம அப்லோட் பண்ண வீடியோ கூட நான் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, கேஸ்னால இந்த வழக்கு தாமதமானு சொல்கிறாங்க பல பேர். ஸோ கேஸ்னால இந்த வழக்கு தாமதமாகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு வழக்கை மட்டும் விரைந்து ஸ்டெப் எடுத்தாங்கன்னா அது ஒரு ஃபைனலைஸ் ஆகுங்கிறதான் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நம்ம பசுன்னு சொல்கிறோம், வழக்குனால இது தாமதமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களே ப்ராப்பராக அப்டேட் பண்ணிடுவாங்க தான் சொல்கிறோம் நாம. ஆனால் அது எந்த அளவுக்கு அது வந்து சாத்தியமாகுது ஆகுங்கிறது டிபார்ட்மெண்ட்டு தான் முடிவு பண்ணணும். ஸோ பாலிசி நோட்டில் வந்து தெளிவாக போட்டிருக்காங்க, கூடிய விரைவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவோம் அப்படின்னு. ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து அதை பற்றி பேசுகிறதுல ஒரு யூஸுமே இல்லை. ஸோ தெளிவாக போட்டிருக்காங்க, இதுதான் இதனுடைய. So appointment orders are to be issued soon தான் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அதனால நம்ம வந்து நம்ம தகுந்த ஒரு இதெல்லாம் வந்து ஒரு அஃபிஷியல் டேட்டா, இதெல்லாம் வந்து பொய்யா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க வெளியிடக்கூடிய டேட்டாவிலே இந்த மாதிரி இருக்கும்போது மேக்ஸிமம் அது வந்து தப்பாக இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறது தான் என்னுடைய வந்து ஒரு இது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணி தான் இருக்கோம். இதை வந்து நமக்கு ஷேர் பண்ண நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நம்மளுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து நம்ம thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா அவங்க தான் நம்ம ஷேர் பண்ணுற எல்லாமே நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது இல்லையா? ஸோ அவங்க நமக்காக அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை இது எங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னு கேட்பாங்க சில பேர். அப்போ நம்மளுடைய C M S dot T N dot G O V dot in அதில் போனீங்கன்னா, C M S dot T N dot G O V dot in அதில் போனீங்கன்னா slash C M S underscore மைக்ரேட்டட் டாக்குமெண்ட் அதில் போனீங்க அப்படின்னா இந்த பிடிஎஃப் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கலாம். மற்றவங்க மாதிரி நம்ம போகிறதான் பார்க்கணும் அவசியம் இல்லை. நம்ம சேனலில் மட்டும்தான் எல்லாமே நம்ம ஓப்பனாக கொடுத்துருவோம். இது இந்த இது இங்கேருந்து எடுத்தோம், இது இங்கேருந்து தான் நம்ம வாங்கணும், இங்கே தான் கொடுத்தாங்க சொல்லிடுவோம். எல்லாமே நானே ஓனாக பண்ணேன், நானே ஒன்றே பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது இல்லை. யார் கொடுத்தாலும் நம்ம அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதனால் நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அதே மாதிரி ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னா அந்த கேஸுடைய அடுத்த ஸ்டெப்பை எப்படி பார்க்கணும்னு நான் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். மற்றவங்க மாதிரி நான் போட்டால் தான் பார்க்க முடியும் அப்படிலாம் இல்லை. எல்லாருக்குமே எல்லா எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு தான் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணுறோம். பாருங்கள், ஏதாவது உங்கள் டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. கூடிய விரைவில் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்கன்னு நம்புவோம். எந்த அப்டேட்னாலும் அவங்களே ப்ராப்பராக அப்டேட் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். யார் என்ன சொன்னாலும் அதுக்கு இன்னும் ப்ராப்பரான ப்ரூஃப் கேளுங்க. ஒருவேளை வழக்குகள்னால தான் தாமதமாகுதுன்னு பல பேர் சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி அந்த கேஸை மட்டும் நீங்கள் வேஞ்சு ஸ்டெப் எடுத்தால் இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் வாங்கிடலாம். கேன்சல் வாங்கிட்டால் அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க சொல்லுங்கள் அப்படி அவங்ககிட்ட. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு தான் காட்டுது. Appointments orders are to be issued soon சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த இந்த வார்த்தை இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. இதை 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 முடிச்சிட்டாங்களா முடிச்சிட்டாங்கன்னா பரவாயில்ல. அந்த வார்த்தை எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க இல்லையா, அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எந்த அப்டேட்னாலும் நான் ப்ராப்பராக உங்க உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. Thank you. இந்த எக்ஸாம் சம்மந்தமாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க வெயிட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க, ஃபீல் பண்ணாமல். Thanks.